புதுக்கோட்டை மாவட்டத்தில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்டிருக்கிற குடும்பங்கள் பூ உற்பத்தி செய்து உற்பத்தி செய்யக்கூடிய பூக்களை புதுக்கோட்டை பழைய பேருந்து நிலையத்தில் இருக்கிற இந்த பூ மார்க்கெட்டில் வியாபாரம் செய்து பிழைப்பு நடத்தி வருகிறார்கள். இவர்கள் இவர்கள் புதுக்கோட்டை மாவட்ட பூ உற்பத்தியாளர் சங்கம் என்று ஒரு ஐம்பது ஆண்டுகளாக இந்த சங்கம் வைத்து இந்த பூ உற்பத்தியாளர்களை பாதுகாத்து வருகிறார்கள். இப்போது இருக்கிற எனக்கு நன்கு நன்கு தெரியும், இப்போது இருக்கிற இந்த பூ மார்க்கெட்டு கூட புதுக்கோட்டை மாவட்ட பூ உற்பத்தியாளர் சங்கம் உருவாக்கியது என்பதை நான் இந்த நேரத்தில் நினைவுபடுத்துவதற்கு விரும்புகிறேன். ஆனால் இன்னைக்கு அந்த சங்கம் புதிய நிர்வாகிகளை தேர்வு செய்து அரசு முறைப்படி அதை பதிவு செய்து இங்கே தகவல் பலகை திறப்பதற்கு வந்தால் இங்கே பூ மார்க்கெட்டில் கடை வைத்திருக்கிற ஏஜெண்டுகள் இந்த பூ உற்பத்தியாளர்களை அடியாளை வைத்து தாக்குவதற்கு முயற்சிப்பதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். காவல்துறை உடனடியாக தலையிட வேண்டும், அரசு துறை உடனடியாக தலையிட வேண்டும். பூ உற்பத்தியாளர்களுக்கு சங்கம் வைக்கிற உரிமை இருக்கிறது, சட்டப்படி பதிவு செய்திருக்கிறார்கள். எனவே அவர்களை அடிப்பது மிரட்டுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒருவேளை காவல்துறையும் வருவாய்த்துறையும் அரசும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் வம்பன் நாள் ரோடு, வல்லத்ராகோட்டை, செட்டியாபட்டி மாவட்டம் முழுவதும் இருக்கிற பூ உற்பத்தியாளர்கள் பல்வேறு விதமான போராட்டத்தில் ஈடுபடுவார்கள் என்று நான் அன்போடு அரசுக்கு தெரிவித்துக் கொள்வதற்கு விரும்புகிறேன்.
எதனால தடுக்கிறேன்னு சொல்றாங்க அவங்க? எதனால தடுக்கிறாங்க?
அவர்கள் இங்கே சங்கம் வைக்கக்கூடாது, சங்கம் வைப்பது எங்களுக்கு பிடிக்கவில்லை என்று சொல்றாங்க.
ஆமா.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.